வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஆனந்தவர்ணனை வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சென்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் பார்வையிட்டுள்ளார். தியாகத்தாய் அன்னை பூபதியின் 36வது ஆண்டு நினைவு நாட்களை முன்னிட்டு நடைபெறும் தியாகத்தாயின் திருவுருவப் படம் தாங்கிய ஊர்தி பவனி இன்று வவுனியாவில் வலம் வந்துள்ளது. வவுனியா மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் குடும்பங்களால் அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர்களுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் கல்வி கலை பண்பாட்டு கூடத்தின் ஏற்பாட்டில் இன்று மூன்றாவது நாளாகவும் கல்வி பொதுத்தராதர தேர்வில் தோற்றவுள்ள மாணவர்களுக்கான விசேட செயலமர்வுகள் நடாத்தப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் இளவாலை பகுதியில் இருவர் மீது கூரிய ஆயுதத்தால் தாக்குதல் நடத்திவிட்டு இளைஞர் ஒருவர் உயிரை மாய்த்துள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இலங்கையில் கடந்த 3 நாட்களில் இடம்பெற்ற விபத்துக்களில் 23 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் மஹிந்த ராஜபக்சவுக்கும் இடையிலான விசேட சந்திப்பொன்று நடைபெறவுள்ளது. இராஜாங்க அமைச்சர் சாமர சம்பத் திசநாயக்கவின் வாகனம் தீப்பிடித்து எரிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிங்கப்பூர் பிரதமர் லீ சிலன் லூங் அடுத்த மாதம் பிரதமர் பதவியில் இருந்து விலகப் போவதாக அறிவித்துள்ளார். ஆப்கானிஸ்தானில் வெள்ளப்பெருக்கில் சிக்கி 33 பேர் உயிரிழந்துள்ளனர்.
தொடர்வன விரிவான செய்திகள். பயங்கரவாத தடைச்சட்டத்தில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஆனந்த வர்ணனை வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சென்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் பார்வையிட்டுள்ளார்.
முன்னாள் போராளி ஆனந்தவர்ணன் கடந்த 2 வாரங்களுக்கு முன்னர் கொழும்பு பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டு எந்தவிதமான ஒரு விசாரணைகளோ அல்லது போதிய சான்றுகளோ இல்லாமல் மீளுருவாக்கம் என்ற ஒற்றை சொல்லில் கொடிய பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கால வரையறையின்றி தடுத்து வைத்திருக்கப்பட்டிருப்பது என்பது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்தார். வெலிக்கடை சிறைச்சாலைக்கு இன்று நேரில் சென்று அவரை பார்வையிட்ட பின்னர் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில்,
ஆனந்தவர்ணன் என்று அழைக்கப்படுகின்ற முன்னாள் போராளி ஒருவர் கடந்த 2 வாரங்களுக்கு முன்னர் கொழும்பு பயங்கரவாத விசாரணை பிரிவினாலே விசாரணை அழைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அங்கே அவருக்கு எதிராக சொல்லப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டு, முகநூலிலே சில பதிவுகளை இட்டதன் மூலம், பதிவுகள் படங்களை பகிர்ந்ததன் மூலம் மீளுருவாக்கம் செய்ய முற்பட்டதான ஒரு குற்றச்சாட்டை கூறிக்கொண்டு இந்த கொடிய பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். கொழும்பு விளக்கமறியல் சிறைச்சாலையில் வெலிக்கடையிலே தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். அவர் ஏற்கனவே 10 வருடங்கள் வரையிலே சிறையிலே வாடியவர். விடுதலை செய்யப்பட்ட பிற்பாடு அவர் இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பின் பிரகாரம் அவருக்கு இருக்கக்கூடிய ஜனநாயக உரிமைகளின் அடிப்படையிலே அவர் சமூக சேவை போன்ற செயல்பாடுகளிலே அவர் ஈடுபட்டு வந்திருக்கின்ற ஒரு நிலையில் எந்த விதமான ஒரு விசாரணைகளோ அல்லது போதிய சான்றுகளோ இல்லாமல் மீளுருவாக்கம் என்று ஒரு ஒற்றை சொல்லிலே ஒரு கொடிய பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் காலை வரையறையின்றி அந்த இளைஞரை தடுத்து வைத்திருப்பது என்பது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். இந்த கைதையும் இந்த சிறை வைப்பையும் நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த கொடிய பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும். இந்த பொய்க் குற்றச்சாட்டுகளின் கீழ் முன்னாள் போராளிகள் மீண்டும் கைது செய்யப்படுவதும் சிறைகளில் அடைக்கப்படுவதும் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அவர் 3 பிள்ளைகளின் தந்தை. அந்த பிள்ளைகளை பராமரிக்க வேண்டிய பொறுப்பும் அவரிடம் இருக்கின்றது. ஆகவே அவர் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பது எங்களுடைய அவசரமான கோரிக்கை. அவர் மட்டுமல்ல, இந்த கொடிய பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறைகளிலே நீண்ட காலமாக கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு மேலாக வாடிக்கொண்டிருக்கின்ற இன்னும் பலர் இந்த சிறைகளிலே அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் அனைவரும் அனைத்து அரசியல் கைதிகளும் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். இந்த சட்டம் ஒரு பிழையான சட்டம், ஒரு கொடூரமான சட்டம், அது நீக்கப்பட வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையே வலியுறுத்தி கொண்டிருக்கும் நிலையில் இதுவரையில் அந்த சட்டம் நீக்கப்படவில்லை. அந்த பிழையான சட்டத்தின் கீழ் சட்டவிரோதமாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றவர்களும் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள்.
தியாகத்தாய் அன்னை பூபதியின் 36வது ஆண்டு நினைவு நாட்களை முன்னிட்டு நடைபெறும் தியாகத்தாயின் திருவுருவப்படம் தாங்கிய ஊர்தி பவனி இன்று வவுனியாவில் வலம் வந்துள்ளது.
தியாகத்தாய் அன்னை பூபதியின் 36வது ஆண்டு நினைவு நாட்களின் 28வது நாள் இன்று கடைபிடிக்கப்பட்டு வரும் நிலையில் தியாகத்தாய் அன்னை பூபதியின் 36வது ஆண்டினை முன்னிட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் முன்னெடுக்கப்பட்டு வரும் அன்னையின் திருவுருவப்படம் தாங்கிய ஊர்தி பவனி இன்று 4வது நாளில் வவுனியாவில் மக்களின் வணக்கத்திற்காக வலம் வந்த வண்ணம் உள்ளது. இன்று காலை ஆரம்பமான ஊர்தி பவனியானது வவுனியா நகர் பகுதியில் அமைந்துள்ள வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடியலையும் உறவுகளின் போராட்ட கொட்டகைக்கு முன்பாக ஆரம்பமான நிலையில் அங்கு பெருமளவான உறவுகள் கலந்து கொண்டு தியாகத்தாயின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர் வணக்கம் செலுத்தியிருந்தனர். தொடர்ந்து அங்கிருந்து நகர்ந்து வவுனியா நகர், குருமன்காடு, வைரவ புளியங்குளம், கோயில்குளம், சிதம்பரபுரம், ஆசிக்குளம், இலுப்பையடி, தாண்டிக்குளம், ஓமந்தை, பன்றிக்கெய்தகுளம், புளியங்குளம், நெடுங்கேணி, கனகராயன்குளம் ஆகிய இடங்களில் மக்களின் வணக்கத்திற்காக சென்றடைந்த நிலையில் பெருமளவான மக்கள் திரண்டு வந்து உணர்வுபூர்வமாக வணக்கம் செலுத்தியுள்ளனர்.
அந்த உத்தம தாயின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவ உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அப்படிதான்.
வவுனியா மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் குடும்பங்களால் அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர்களுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வவுனியா மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் குடும்பங்களினால் அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர்களுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈழத்தில் பொது வாக்கெடுப்பு நடத்தவும் இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு பரிந்துரைக்கவும் அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர்களால் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இந்நிலையிலேயே வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் குடும்பங்கள் இதனை வரவேற்றுள்ளனர். மேலும் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் அரசியல்வாதிகள் பொறுப்புக்கூறல் மற்றும் உண்மைக்கான அவர்களின் முயற்சியில் எங்கள் போராட்டத்தை அங்கீகரித்தமைக்கு நாங்கள் நன்றியுடையவர்களாக இருக்கின்றோம் எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த மாதம் அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர்களால் ஈழத்தமிழர்கள் ஜனநாயக ரீதியாகவும் சமத்துவமாகவும் பிரதிநிதித்துவப்பட வேண்டும் மற்றும் நீடித்த அமைதியான அரசியல் தீர்வுக்கு பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் எனப்படும் தீர்மானங்களை அறிமுகப்படுத்தினர். ஆயுத போரின் இறுதிக்கட்டங்களில் முள்ளிவாய்க்காலில் தமிழின படுகொலை நடைபெற்று 15 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆயுத போரின் முடிவில் இலங்கை படையினரிடம் சரணடைந்த தமது உறவினர்கள் எங்கிருக்கிறார்கள் என்பதை தெரிவிக்க கோரி காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் தமிழ் குடும்பங்கள் 2017ஆம் ஆண்டு முதல் வடக்கு கிழக்கு முழுவதும் தொடர்ச்சியாக போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். சுமார் 2611 நாட்களாக இந்த குடும்பங்கள் போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்ற போதிலும் இலங்கையில் ஆட்சிக்கு வந்த எந்தவொரு அரசாங்கத்தினாலும் அவர்களின் கோரிக்கைகளுக்கு தீர்வு எட்டாதிருப்பது குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
வவுனியாவில் கல்வி கலை பண்பாட்டு கூடத்தின் ஏற்பாட்டில் இன்று மூன்றாவது நாளாகவும் கல்வி பொதுத்தராதர தேர்வில் தேற்றவுள்ள மாணவர்களுக்கான விசேட செயல் அமர்வுகள் நடாத்தப்பட்டுள்ளன.
வவுனியா கல்வி கலை பண்பாட்டு கூடத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்று வரும் கல்வி பொது தராதர சாதாரணதர தேர்வில் இம்முறை தோற்றவுள்ள பாடசாலை மாணவர்களுக்கான விசேட வழிகாட்டல் செயலமர்வுகள் இன்று மூன்றாவது நாளாகவும் நடைபெற்றுள்ளது. வவுனியா வடக்கு கல்வி வலயத்திற்குட்பட்ட 9 நிலையங்களில் இந்த செயலமர்வுகள் நடைபெற்றுள்ளதுடன் வளவாளர்களுடன் பெருமளவு மாணவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு பயனடைந்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் இளவாலை பகுதியில் இருவர் மீது கூரிய ஆயுதத்தால் தாக்குதல் நடாத்திவிட்டு இளைஞர் ஒருவர் உயிரை மாய்த்துள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
யாழ்ப்பாணம் இளவாலை பகுதியில் காதலியையும் காதலியின் தாயாரையும் கூரிய ஆயுதத்தால் வெட்டி தாக்கிவிட்டு சந்தேக நபர் தூக்கிட்டு உயிரை மாய்த்துள்ளார். இச்சம்பவம் பற்றி தெரிகையில் குறித்த நபர் இன்று அதிகாலை 4 மணியளவில் யுவதியின் வீட்டிற்குள் நுழைந்து குறித்த யுவதி மீதும் அவரது தாயார் மீதும் கூரிய ஆயுதத்தால் தாக்குதலை மேற்கொண்டுவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்று வெற்றுக்காணி ஒன்றில் உயிரை மாய்த்துள்ளார். இந்நிலையில் யுவதியும் யுவதியின் தாயாரும் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை இளவாலை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் கடந்த 3 நாட்களில் இடம்பெற்ற விபத்துகளில் 23 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தென்னிலங்கையின் மாத்தறை ஹம்பாந்தோட்டையின் பிரதான சாலையின் கிபுலை பகுதியில் 2 மகிழுந்துகள் மோதி விபத்துக்குள்ளானதில் 3 பேர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளதாகவும் காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வெலிமடை நுவரெலியா பிரதான சாலையின் பலுவல பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் பெண்ணொருவர் காயமடைந்துள்ளார். வெலிமடவில் இருந்து நுவரெலியா நோக்கி பயணித்த மகிழுந்து ஒன்று முன்னால் சென்று கொண்டிருந்த மற்றொரு மகிழுந்துடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்த பெண் வெலிமடை ஆதார மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கையில் கடந்த 3 நாட்களில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் 23 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் மஹிந்த ராஜபக்சவுக்கும் இடையேயான விசேட சந்திப்பொன்று நடைபெற உள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் மஹிந்த ராஜபக்ஷவுக்கும் இடையிலான விசேட சந்திப்பொன்று அடுத்த வாரம் நடைபெறவுள்ளது. இந்த சந்திப்பில் பசில் ராஜபக்ஷ உட்பட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் முக்கியஸ்தர்கள் சிலரும் கலந்து கொள்ளவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நாடாளுமன்ற தேர்தலை நடத்துவது குறித்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் முயற்சி தோல்வியில் முடிவடைந்துள்ளது. அதேபோல் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவது தொடர்பில் பெரமுன கட்சி 2 அணிகளாக பிளவுபட்டு நிற்கின்றது. ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர் ஒருவரை களமிறக்க வேண்டும் என நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட தரப்பினர் வலியுறுத்தி வருகின்றனர். இதனை கருத்தில் கொண்டு ரணில் விக்ரமசிங்க மற்றும் மஹிந்த ராஜபக்ஷ ஆகியோருக்கிடையில் சந்திப்பொன்று இடம்பெறவுள்ளது. இதன்போது ஜனாதிபதி தேர்தல் குறித்த பொதுஜன பெரமுன கட்சியின் நிலைப்பாடு என்னவென்பது ரணில் விக்ரமசிங்கவிற்கு உத்தியோகபூர்வமாக தெரிவிக்கப்படும் என்று அறிய முடிகிறது. அதேவேளை அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க உள்ளிட்ட தரப்பினர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி வருவதும் குறிப்பிடத்தக்கது.
ராஜாங்க அமைச்சர் சாமர சம்பத் திசநாயக்காவின் வாகனம் தீப்பிடித்து எரிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ராஜாங்க அமைச்சர் சாமர சம்பத் திசநாயக்காவின் வாகனம் இன்று அதிகாலை தீப்பற்றி எரிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் இன்று அதிகாலை 12:45 மணியளவில் பண்டாரவளை ஹல்பே பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. குறித்த வாகனம் இயந்திர கோளாறு காரணமாக தீப்பிடித்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தீயணைப்பு பிரிவினரால் தீ கட்டுப்பாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட நிலையிலும் வாகனத்திற்கு பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது இராஜாங்க அமைச்சருக்கோ சாரதிக்கோ எவ்வித பாதிப்புகளும் ஏற்படவில்லை என்றும் காவல்துறையினரால் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள்.
சிங்கப்பூர் பிரதமர் லீ சின் லேன் லூங் அடுத்த மாதம் பிரதமர் பதவியிலிருந்து விலகப் போவதாக அறிவித்துள்ளார்.
சிங்கப்பூர் பிரதமர் லீ சிலென் லூங் அடுத்த மாதம் 15ஆம் நாளுடன் பதவி விலகப் போவதாக அறிவித்துள்ளார். நாட்டின் மூன்றாவது பிரதமரான இவர் கடந்த 2004ஆம் ஆண்டு தொடக்கம் சிங்கப்பூர் மக்கள் செயல் கட்சியின் பொதுச் செயலாளராகவும் இருந்து வருகிறார். சிங்கப்பூரில் பிரதமர் லீ சியன் லூங் தலைமையிலான மக்கள் செயல் கட்சியின் ஆட்சி நடைபெற்று வருகின்றது. அண்மை காலமாக இக்கட்சியின் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்டன. இதன் காரணமாக 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி விலகினர். இந்த நிலையில் பிரதமர் லீ சியன்னும் அடுத்த மாதம் 15ஆம் நாளுடன் பதவி விலகப் போவதாக அறிவித்துள்ளார். மேலும் தான் பதவி விலகும் அதே நாளில் லாரன்ஸ் வோங் பிரதமராக பதவியேற்பார் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், லாரன்ஸ் மற்றும் அவரது குழுவினருக்கு உங்களின் முழு ஆதரவையும் சிங்கப்பூருக்கு பிரகாசமான எதிர்காலத்தை உருவாக்க அவர்களுடன் இணைந்து பணியாற்றுமாறும் அனைத்து சிங்கப்பூர் மக்களையும் கேட்டுக்கொள்கின்றேன் என குறிப்பிட்டுள்ளார்.
ஆப்கானிஸ்தானில் வெள்ளப்பெருக்கில் சிக்கி 33 பேர் உயிரிழந்துள்ளனர்.
ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூலில் ஏற்பட்ட கடும் வெள்ளப்பெருக்கால் கடந்த 3 நாட்களில் 33 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 27 பேர் காயமடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அங்குள்ள பல மாகாணங்களில் இந்த வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுள்ளதோடு பனிப்பொழிவு மற்றும் மழைப்பொழிவு காரணமாக வரும் நாட்களில் மேலும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதுடன் உயிரிழப்புகள் அதிகரிக்கும் அபாயம் இருப்பதாகவும் அந்நாட்டு அமைச்சகம் எச்சரித்துள்ளது. அதேவேளை இந்த வெள்ளப்பெருக்கால் 600க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்துள்ள நிலையில் 200க்கும் மேற்பட்ட கால்நடைகளும் பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அங்குள்ள பல முக்கிய சாலைகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தானின் 34 மாகாணங்களில் வரும் நாட்களில் அதிக மழை பெய்யும் என்று அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.